வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா, வாவ் ஏடிஎம் card renewal குழப்பம் இனி இல்லை அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, நிறைய பேர்த்துக்கு கார்டு ரினியூவல் ஆகி வர்றதில்லை, ஏடிஎம் card renewal ஆகி வர்றதில்லை. நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, சார் கார்டே வரல, ரினியூவல் ஆகி வரல, டியூ டேட் முடிஞ்சு, ஆனால் ஏடிஎம் card வரல. சிலவங்களுக்கு வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, சிலவங்களுக்கு ஆஃபீஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் பலருக்கு கார்டே வரல சார் அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. சரி, அதுக்காக என்ன பண்ணேன், நான் ஒரு வீடியோ கூட முன்னால் போட்டிருந்தேன். இப்போ ஏதோ ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னா தானே கஸ்டமருக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஒன்று வீட்டுக்கு அனுப்புகிறீங்க, சில இதை பிரான்ச்சுக்கு அனுப்புகிறீங்க, பல பேர்த்துக்கு அனுப்பாமே விட்டுறீங்க, ஏதோ ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தாங்களோ என்னவோ, அதே எனக்கு தெரியாது. நான் போட்டதுனால தான் இந்த ஸ்டெப் எடுத்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட்டு இந்தியன் பேங்க்கு அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு நம்பரை அலர்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு நம்பரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு ஏடிஎம் card renewal ஆகி வரலையோ அவங்க எல்லாம் அந்த நம்பருக்கு Sms கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு கார்டு வந்துடும். உடனேனா ஒரு நாள் ரெண்டு நாளில் அதை அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு, அதை அவங்க ரெக்கார்டில் அப்லோட் பண்ணிக்கிட்டு ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு கார்டு அனுப்பிச்சிருவாங்க. அதாவது கண்டுக்காமல் விட மாட்டாங்க, அதை கார்டு இஷ்யூ பண்ணாமல் விட மாட்டாங்க. அதை பார்த்த உடனே சரி அவங்க கார்டு இதுவரையிலும் கொடுக்கல, கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்டை இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலாம். இந்த வீடியோ அதை பற்றி போட்ட வீடியோ கூட நான் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். அதில் தான் அதில் நம்பர்லாம் இருக்கும், அதை பாருங்கள். ஸோ சில நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, என்னடா நமக்கு வந்து எந்த மெசேஜும் வரலையே, Sms கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு எந்த ரிப்ளையும் வரல, நம்ம கொடுத்த மெசேஜ் அவங்களுக்கு போய் சேர்ந்ததா, அவங்க நமக்கு கார்டு அனுப்புவாங்களா, எப்போ அனுப்புவாங்க, எப்போ நம்ம அதை ரிசீவ் பண்ண முடியும், ஒன்றுமே தெரியலையே அப்படின்ட்டு வருத்தப்பட்டு சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன சார் இது ஒன்றுமே பதில் இல்லையா சார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம Sms கொடுக்குறதோடு சரி, நம்ம வேலை முடிஞ்சுச்சு. அவங்க அதுக்கு பதில் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. பதில் தரமாட்டாங்க அவங்க. உங்கள் Sms ரிசீவ்டு அப்படின்னோ, உங்கள் கார்டு நாங்கள் இன்றைக்கி அனுப்புகிறேன் அல்லது நாளைக்கு அனுப்புகிறேன், இன்னும் ஒரு வாரத்தில் அனுப்புகிறேன், ரெடி பண்ணுறேன், இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் Sms அனுப்பிச்சுன்னா அதை எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்குவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாளில் கார்டு அந்த renewal card, ATM card renewal பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் ஃபேக்ட்டு. அதனால் நீங்கள் ரிப்ளை வரலையே அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்படி வருத்தப்படாதீங்க, அவங்க ரிப்ளை எல்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கார்டே கொஞ்ச நாளில் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.